அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமந்திரம் நான்காம் தந்திரம் இரண்டாவது அத்தியாயத்தில் திருவம்பல சக்கரத்தில் 2991வது மந்திரம் சிந்திக்க இருக்கின்றோம்.
வித்தாம் சேகமயம் ஆகவரை கீறி நத்தார் கலைகள் 16 நாட்டிப்பின் முத்தாரம் 12 ஆதி கலைதோகும் பத்தாம் பிரம சடங்கு பார்த்தோதிடே.
இந்த பாடல் புரிந்து கொள்ள சிறிது சிக்கலாகவே இருக்கின்றது. ஒவ்வொரு புத்தகத்திலும் ஒவ்வொரு விதமாக கூறினாலும் சரவணையா தளத்தில் உள்ளபடி 36 தத்துவங்களை குறிக்கும் 36 கட்டங்கள் வரைந்து அதனுள் இடது பக்கம் மூன்றாவது அடுக்கு முதல் ஆறாம் அடுக்கு வரை ஒவ்வொரு அடுக்கிலும் 4 கட்டங்கள் வீதம் மொத்தம் 16 கட்டங்களில் சந்திரக்கலையின் ச எழுத்து முதலாக ட எழுத்து வரை உள்ள 16 எழுத்துக்களை எழுதி முதல் 2 அடுக்குகளில் 6 கட்டங்கள் வீதம் மொத்தம் 12 கட்டங்களில் உ எழுத்து முதலாக ஓ எழுத்து வரை உள்ள 12 எழுத்துக்களையும் எழுதி சக்கரம் அமைத்து சிவாய நம என்னும் மந்திரத்தை ஜெபித்து வந்தால் சக்கரத்தில் உள்ள 2 கலைகளும் ஒன்றாகி சக்கரத்தின் வலது பக்கம் இருக்கும் 8 கட்டங்களோடு மேலே தலப்பகுதியில் உள்ள 2 கட்டங்களும் சேர்ந்து மொத்தம் 10 அக்னி கலைகள் உருவாகும்.
இல்லை ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் 3 மணிக்கு தான் வரணும். வெயில் வேலையாக போன இந்த மாதிரி வெயில் போகுது. ஏசி போட வேண்டியதான். ஆ நேற்று போடலையா? உட்காந்து இல்லையா? வந்து பார்த்துட்டு எந்த போகலான்னு இல்லை இல்லை, இல்லை இல்லை, வீட்டுக்கு வேலை நடக்குது. நான் ஒன்றும் பண்ண போகிறதில்ல, அது கான்ட்ராக்டாக
அப்படி உருவான பிறகு சக்கரத்தில் இருக்கும் சந்திர சூர அக்னி கலைகளை மூன்றையும் சேர்த்து சாதகம் செய்ய வேண்டும் அப்படின்னு சரவணையா தளத்துல கூறப்பட்டுள்ளது.
சும்மா படுத்துக்கிட்டு அப்பப்போ அது வேலை தான் ஆக போகுது. இது வரைக்கும் அவ்வளோ வேலை அங்கே ஒரு மாதம் ஒரு 10,000 வசூல் பண்ணுறது.
மொத்தத்துல 3 கலைகள், சந்திர சூரிய அக்னி கலைகள், 36 தீயையும் நாம் கடக்கும் போதுதான் முக்தி கிடைக்கிறது அப்படி என்று சொல்கின்றோம்.
சின்ன இடத்துல வாங்குறாரு.
திருக்குறள் முதல் பாடல் கூட பார்த்தோம்னு சொன்னா, அகரமுகர எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு, உலகத்துள்ள எழுத்துக்கெல்லாம் ஆவல தொடங்கி பகவான் இறை அருளால் இலகம் இயங்கிக் கொண்டிருக்கின்றது என்கின்ற கூற்றின்படி இதில் நிறைய எழுத்துக்கள் கூறப்பட்டிருந்தாலும் அவைகளுக்கெல்லாம் இறைவனை நாம் சிந்திப்பதற்கு பல வேறுபாடுகள், பல அதாவது வேறு கோணங்கள், வேறு யுக்திகளை பயன்படுத்துகின்றார்கள் என்றே நாம் பொதுவாக உணர முடிகின்றது.
வாங்கலாம், 5000 கூடும். 5000 வாங்கலாம். அவன்
நன்றி, வணக்கம். வாருங்கள் அம்மா கிருத்திகை அம்மா, வணக்கம்.
மெட்ராஸில். அதை நான் என்ன சொன்னேன், சாதாரணமாக நானும் 5000 ரூபா பணம் வாங்கிக்கோங்க, யார் வாங்கினாலும் தெரியல. அது
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம்.
அந்த டாபிக் ஏதாவது
இன்றைய பாடல் வந்து 991 வாசிச்சிருப்பாங்க. ஆனாலும் என்னுடைய தெளிவுக்காக நான் ஒரு முறை வாசிக்கிறேன்.
வாங்கிக்கோங்க.
வித்தாம் செகமகமாய ஜெகமயமாக வரை கீறி நத்தாறு கலைகள் 16 நாட்டிற்கு உத்தாரம் 12 கலை தொகும் 10ஆம் பிரம்ம சடங்கு பார்த்தோதிதே அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பிரம்ம சடங்கு பார்த்தோதிதே அப்படின்றார். அப்போ என்னது அப்படின்னா அந்த பிரம்மத்தை அறியக்கூடிய முறை இது. அதை வந்து நீ அறிந்து கொள், அறிந்து கொள்ளுங்கிறத விட ஓதிடே அப்படின்றார். அப்போ நம்ம அந்த இது வரைக்கும் நம்ம வந்து சக்கரம் எப்படி வரையறதுன்னு பார்த்தோம். அதை வந்து எப்படி உச்சரிக்கிறது அப்படின்னு பார்த்துட்டே வந்தோம். அப்போ அதுல அதனுடைய மற்றொரு கோணத்தை வந்து நமக்கு இந்த இடத்துல சொல்லி கொடுக்குறாங்க. என்ன கொடுக்குறாங்கன்னா, பிரம்ம சடங்கு பார்த்தோதிடே. இது வந்து பிரம்மத்திற்கு உன்னை கொண்டு சேர்க்கக்கூடிய சடங்கு, அதை வந்து நீ பண்ணு அப்படின்னு. அப்ப இது வந்து சரியை கிரியையில ஒரு பகுதி அப்படின்னு வரையறுத்து கொடுத்துடுறாங்க. அப்போ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, வித்தாம் ஜெகமயமாக வரைகீரி அப்படின்றார். அப்போ இந்த ஜெகம் அப்படின்னா இத ரெண்டு விதமா பார்ப்பாங்க. என்ன அப்படின்னா, இந்த பிரபஞ்சம் திற்கு மொத்த இந்த ஜெகம், ஜெகநாதன் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. அந்த மாதிரி பிரபஞ்சத்தை மொத்தமாக சொல்லக்கூடிய ஒரு விஷயமாவும் பார்க்கலாம். இன்னொன்னு வந்து
வந்தா உடனே போட்டிங்கனாக்கா நீங்கள் கேட்குற
பிருத்வி, ஜெகம், தரை அப்படிங்கிறதுக்காக இதை வந்து பிருத்வி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இந்த இடத்துல பிருத்வி எதற்காக வருகிறது அப்படின்ற ஒரு கேள்வி நமக்குள்ள வரணும். அப்ப என்ன, நம்ம வந்து அந்த சக்கரம் சொல்லிட்டாரு எப்படின்னு, 8க்கு மேல் 8 வரை கீரி அப்படின்னு அந்த கட்டம் கட்டமா போடணும்னு சொல்லிட்டாரு. அதற்கு மேலே ஒரு விஷயம் சொல்றாரு. என்ன சொல்றாரு? பிருத்வி அப்படிங்கிறார், ஜெகம் அப்படின்னு. அது எதற்கு அப்படின்னா, அங்க வந்து நாற்கோணம், பிருத்வியினுடைய வடிவம் பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி பாடல்ல நம்ம பார்த்தோம், ஒன்றொன்றுக்கும் எந்தெந்த வடிவம் இருந்தது அப்படின்னு. நாற்கோணம், காற்றினுடைய வடிவம் வந்து அலைந்து இருக்கக்கூடிய அந்த வடிவம், நீரினுடைய, அப்புவினுடைய, அப்போ 5 பூதங்களினுடைய வடிவம் என்னவா இருந்தது, அரை, சந்திர பிரபை, இந்த மாதிரி எல்லாமே நம்ம பார்த்தோம் இல்லையா? அதுல பிருத்வியினுடைய வடிவம் என்ன அப்படின்னா நாற்கோணம், அதாவது ஒரு கட்டம். அப்ப இந்த இதுவே எப்படி இருக்கு அப்படின்னு பாருங்க. நம்ம கட்டம் கட்டமா போட்டிருக்கோம், கட்டம் அந்த கட்டங்கள் மற்றொரு கட்டத்தை ஃபார்ம் பண்ற மாதிரி. சோ அதுவுமே ஒரு நாற்கோணம் தான். இதுல வந்து ஒரு சிலர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த சக்கரத்துக்கு மேல நாற்கோணம் வரையணும்னுவாங்க. ஒரு சிலர் வந்து இதுவே நாற்கோணம் உள்ள ஒரு சக்கரம் தான், நீங்க பாருங்க கட்டம் கட்டமா தானே நம்ம போட்டிருக்கோம், அப்ப இந்த கட்டத்துக்கு வந்து ஒரு சதுரம் தான் பாத்தீங்களா? அப்ப அந்த நாற்கோணம், அந்த நாற்கோணத்துல எதை எழுதணும் அப்படின்றாருன்னா நத்தார் கலைகள் 16 நாட்டிப்பின் அப்படின்றாரு. அப்போ நத்தார் அப்படிங்கும்போது நயந்து விருப்பம் உள்ளவர்கள் அப்படின்னு ஒரு உரை, ஒரு சிலர் உரை சொல்றாங்க. அர்த்தநாரியா இன்னும் கூட நமக்கு விளக்கலாம். மொத்தத்துல கலைகள் 16 நாட்டிப்பின் அப்படின்னா யாருக்கு கலைகள் 16 கலைகள் இருக்கும் அப்படின்னா அது வந்து சந்திரகலை இல்லைங்களா? அப்ப அந்த சந்திரகலை 16 நாட்டிப்பின் உத்தாரம் 12வது கலை தொக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உத்தாரம் வந்து இன்னொன்னு அடுத்த ஒரு பக்கம் சந்திரகலை நாட்டும் பொழுது இன்னொரு கலை என்ன, எந்த பக்கம் நாட்டுவோம் நம்ம? சூரிய கலை. இந்த இரண்டு சந்திர சூரிய கலைகளுக்கு நடுவே அக்னி கலைகள் அமையும் அப்படின்னு நம்ம வந்து 10ஆம் அப்படின்னா அந்த 10வது கலையான அக்னி அமையும் அப்படின்றாரு. இதுல வந்து நம்ம வந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத வந்து அந்த இது வந்து ஒரு வகையில அந்த சக்கரத்தினுடைய அளவை சொல்வது அந்த அப்படின்னு பாக்குறவங்களும் இருக்காங்க. ஏன்னா நம்ம வந்து ஆர்வத்துல என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்கா ரொம்ப பெரிய சக்கரமா களம் அமைப்போம். இந்த களங்கள் அமைக்கிறவங்க அந்த மாதிரி பண்ணுவாங்க. ஒரு சில தெய்வத்துக்கு தான் பெரிய களம் அமைக்கலாம், ஒரு சில தெய்வத்துக்கு வந்து சின்ன களம் தான் அமைக்க முடியும். ஆனா இந்த இடத்துல நம்ம அமைக்கக்கூடிய இந்த சிவசக்கரம் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா நம்மளுடைய சந்திர சூரிய அக்னி கலைகளை நடுவில் இருத்தி செய்யக்கூடியது அப்படிங்கிற ஒரு எண்ணம் நம்ம மனசுக்குள்ள வரணும்.
ஆமாம், எல்லாத்தையுமே பண்ணுவான்.
அப்போ இந்த இந்த நம் இந்த அப்போ அடுத்தாப்புல ஒரு கேள்வி வரும், இது வந்து புறமாக அமையக்கூடியதா அகமாக அமையக்கூடியதா அப்படின்னு.
அந்த ஆளை வர சொல்லி ஃபுல்லாக பண்ணி
இவ்வளவு நேரம் நமக்கு புறமா அமையறத பத்தி தான் அவங்க பேசிட்டு இருக்காரு. அதுல வந்து நம்ம எப்படி ஓதணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க. இதற்கு அப்புறம் வந்து அகமாக இந்த சக்கரத்தை எங்கனம் கொண்டு செல்வது, அதை வந்து எங்கனம் உணர்ந்து கொள்வது அப்படின்ட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரி அந்த இதுல வந்து என்னெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, இந்த சக்கரம் வந்து ஒரு நாற்கோண வடிவுல இருக்கக்கூடியது. அதனால இதனுடைய ஒரு பக்கத்துல சந்திர கலையையும் மற்றொரு பக்கத்துல சூரிய கலையையும் நம்ம வந்து வச்சு நடுவுல இருக்கக்கூடிய அக்னி கலையை வந்து நாம் பிடித்து ஓதும் போது நமக்கு வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னாக்க பிரம்ம பதவி கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பிரம்ம பதவி அப்படிங்கிறத விட அந்த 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 இறைப்பரம்பொருளை சென்று சேரக்கூடியதுதான். அப்போ இதுக்கு வந்து இன்னொரு பொருளும் சொல்லுவாங்க, பிரம்ம சடங்கு பார்த்தல் அப்படின்னு இருக்கிறதுனால இது வந்து இச்சைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு விஷயத்த செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இச்சைகள்னா நமக்கு வந்து இத்தனை விஷயம் நம்ம கடந்து வந்திருக்கோம், அதனால அது கண்டிப்பா உலகியல் இச்சையா இருக்காது. கண்டிப்பா இந்த உயிர் இச்சை, அதாவது அந்த இறை பரம்பொருளை சென்று சேரக்கூடிய ஒரு இச்சையாகத்தான் இருக்க முடியும். அதனால இதை வந்து நம்ம இச்சைகளை கொடுக்கக்கூடிய, இச்சைகளை களையக்கூடியது, இச்சைகளை கொடுக்கக்கூடியது, அதாவது உலகியல் இச்சைகளை களையக்கூடியது, உடல் உயிர் இச்சையை நிறைவேற்றக்கூடியது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். மொத்தத்துல இது ஒரு சரியை கிரியை பத்தி சொல்லக்கூடிய ஒரு பாடலா, எப்படி சந்திர சூரிய கலைகளை உயர்த்தி அதன் அக்னி கலையில் நின்று அந்த சிவைய நம்ம, ஏன்னா போன பாடல்ல சொல்லிட்டாரு நமவை எங்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த சிவைய நம என்கின்ற விஷயத்தை வந்து நம்ம எப்படி ஓதணும் அப்படின்னு சொல்றாரு. இப்ப இந்த சிவைய நம்ம அப்படின்னு சொல்லும் போதே நமக்கு தெரியும், நம சிவாயன்னு சொல்றதுக்கும் சிவைய நமன்னு சொல்றதுக்கும் இருக்கிற வித்தியாசம் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். சோ நம்ம சொல்ற மாதிரி அப்படி சொன்ன மாதிரி உலகியல் இச்சை போயிடும். ஏன்னா சிவையான்னு ஆரம்பிச்சிட்டனாலே உலகியல் இச்சை போயிடும். அப்போ நம்மவிற்கு மேலே சிவையா இருக்கிறது. அதனால அந்த இறை பரம்பொருளையே முதன்மையாக நாம் பற்றி கொள்ள இந்த கிரியை உதவும் அப்படின்னு சொல்ற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கலாம். இதுதான் நான் புரிஞ்சுன்ற ஒரு விஷயம். அதை உங்களோடு பகிர கிடைத்த இந்த காலை வேளைக்கு நன்றி சொல்லி என்னுடைய பகிர்தலை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி.
நன்றி நன்றி, வணக்கங்கம்மா. அர்ச்சனார் ஐயா, தங்கள் பதிவோட நிறைவு செஞ்சலாம் நினைக்கிறேன்.
வணக்கம். இந்த நத்தார் கலைகள் அப்படிங்கிறது, நத்துதல் அப்படின்னு சொன்னாலே விருப்பம் அப்படிங்கிற பொருள் தான் இருக்கும். ஏன்னா பாரதியார் நத்தி நமக்கினிய பொருள் கொணர்ந்து நம்மருள் வேண்டுவது மேற்கரையிலே அப்படின்னு வர, அதனால நத்துதல் அப்படின்னா விருப்பம் தான். நம்ம எதை செய்தாலும் அதை ஒரு விருப்பத்தோட செய்யணும் அப்படிங்கிறது. நத்துதல்ங்கிறது இந்த 4 வரிக்குமே பொருந்தும். அதனாலதான் அவர் இதை ரெண்டாவது வரியில போட்டிருக்காரு. இன்னொன்னு விஷயம் என்னன்னா, இந்த சூரியன், சந்திரன், அக்னி. சூரியன் அக்னியை காட்டிலும் சந்திரனிடத்தில் எல்லாருக்குமே விருப்பம் கண்டிப்பா இருக்கும். ஏன்னா அது குளிர்ச்சியானது. அதுவும் குறிப்பா இந்த ஆசிய தேசங்கள்ல சந்திரனுக்கு தான் வரவேற்பு அதிகம் ஒண்ணு. ரெண்டாவது, ஜோதிடத்துல எடுத்துக்கிட்டா கூட எல்லாமே சந்திரனை அடிப்படையா வச்சுதான் எல்லா ஜோதிடர்களுமே சொல்லுவாங்க. அது ராசி, கிரகம், கட்டம் என்ன இருந்தாலும் சந்திரன் அடிப்படையா வச்சுதான் சொல்லுவாங்க. அதனாலதான் சந்திரனிடத்தில் விருப்பத்தோடு இருப்பது அப்படிங்கிறது. மகாபாரதத்துல கூட குருவோட பத்தினி தாரை வந்து சந்திரன் கிட்ட ரொம்ப விருப்பமா இருப்பாங்க. அதுலதான் புதன்கிற புதல்வனே பிறப்பாங்க. அதை நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். அதனாலதான் நத்தார் கலைகள் 16 அப்படிங்கிறது. அடுத்தது இன்னொரு விஷயம், கலை அப்படின்னாலே வளர்வது அப்படின்னு ஒரு பொருள். இங்க ரத்னா சார் இருக்காரு, அவர் எனக்கு அது படிச்சு காட்டினாரு. கலை அப்படின்னாலே வளர்வது அப்படின்னு தான் அர்த்தம். அப்ப தேயுதே அப்படின்னு ஒரு கேள்வி வரும். தேய்ந்தாலும் அது மீண்டும் வளரும். அதனாலதான் கலை அப்படின்னாலே வளர்வது. இந்த பொருள் வந்து எங்க வேணாலும் பொருந்தும். அப்ப வளர்வது என்பது எல்லோருமே விரும்பக்கூடியது. அதனாலதான் வந்து சொல்றாங்க. அடுத்தது திருமந்திரத்துல இப்ப கிருத்திகா சொன்ன விளக்கம் இருக்கு பாருங்க, அதுவும் சரி, சரவணன் தளத்துல இருக்கிறதும் சரி, இதெல்லாம் வந்து யோகம் சார்ந்த விளக்கங்கள். எல்லா பாட்டுக்குமே நம்ம லோகம் சார்ந்த விளக்கமா பார்க்க முடியாது. ஏன்னா திருமந்திரம் வந்து ஒரு யோக நூலும் கூட, அது வந்து மல்டி அப்ரோச் டெக்ஸ்ட் இது. அதனால வந்து இந்த பாட்டுக்கு யோகபூர்வமான விளக்கம் தான் பொருத்தமா இருக்கும் அப்படிங்கிறது. அது மாதிரி ஒண்ணு. இன்னைக்கு வந்து அபிராம அந்தாதியோட 15வது பாடல். தன்னளிக்கு என்று முன்னே பல கோடி தவங்கள் செய்வார், தவங்கள் செய்வார், பல கோடி தவங்கள் செய்வார். தன்னளிக்கு என்று முன்னே பல கோடி தவங்கள் செய்வார். மண்ணளிக்கும் செல்வமோ பெறுவார். தன்னளிக்கு என்று முன்னே பல கோடி தவங்கள் செய்வார். மண்ணளிக்கும் செல்வமோ பெறுவார். மதிவானவர் தம் விண்ணளிக்கும் செல்வம், மதிவானவர் தம் விண்ணளிக்கும் செல்வம் அழியா முத்தி வீடும் அன்றோ. பண்ணளிக்கும் சொற்பரிமலையாமலை பைங்கிளியே. தன்னளிக்கு என்று முன்னே பல கோடி தவங்கள் செய்வார். மண்ணளிக்கும் செல்வமோ பெறுவார். மதிவானவர் தம் விண்ணளிக்கும் செல்வம் அழியா முத்தி வீடும் அன்றோ. பண்ணளிக்கும் சொற்பரிமலையாமலை பைங்கிளியே.
நன்றி. சிவா திருச்சிற்றம்பலம்.
நன்றி, நன்றிங்க ஐயா. மகேந்திரன் ஐயா, இன்னைக்கு பாடல் பற்றி சுருக்கமா விளக்கிட்டீங்கன்னா தளத்தை நிறைவு செஞ்சிடலாம்.
நல்லது, வணக்கம் அனைவருக்கும். இனிய காலை வணக்கம். 991வது பாடல். வித்தாம் சகமயம் ஆக வரை கீரி. பொறுத்துக்கொள்ளுங்கள். வித்தாம் சகமயம் ஆக வரை கீரி நாத்தார் கலைகள் 16 நாட்டிப்பின் உத்தாரம் 12 ஆதி கலை தோகும் பத்தாம் பிரம்ம சடங்கு பார்த்து ஓதிடே. பத்தாம் பிரம்ம சடங்கு பார்த்து ஓதிடே. இது நமக்கு சொல்வது என்னன்னா, இந்த மாதிரி ஒரு விந்துமயமான 16 சந்திர கலைகள் பிருத்வியிலிருந்து கணக்கிட வேண்டும் என்று இதோடைய அடுக்கு இருக்கிறது. நிலைப்படுத்தி கொண்டு, அதாவது சந்திரக்கலை, அக்னி கலை, நம்ம இந்த படத்துல கூட குறிப்பிடப்பட்டிருக்கிறது போல, அப்புறம் சூரிய கலை. அந்த சூரியனின் 12 கலைகளை வந்து சேர்க்கும் பொழுது அந்த அக்னி கலை 10, சூரிய கலை 12, அப்புறம் சந்திரக்கலை 16. அதோடைய கணக்கு பொருந்தும் பொழுது அங்கு பிரம்மத்தை அறிந்து கொள்ளலாம், இந்த பவர் ஆஃப் கிரியேஷன்ஸ் அப்படின்னு சொல்வது போல. அதே போல அகரமும் உகாரமும் சேரும்போது விளங்குகின்ற ஒளியில் நமக்கு பிரம்மம் நன்கு விளங்கும் அப்படிங்கிறது தான். இதுல நம்ம நிறைய அந்த சுவாசத்தின் ஒரு அருமையை வந்து பார்க்கும் பொழுது அந்த சந்திரகலை சூரியகலையின் தன்மையை பார்த்திருக்கிறோம். அதே போல நம்மளுடைய அந்த நாடிகளின் அந்த வடிவமைப்பில் அதனுடைய இரண்டும் ஒருங்குகின்ற ஒன்று சேர்கின்ற அந்த தன்மையை நம்ம பார்த்திருக்கிறோம். ஸோ அந்த அந்த விழிப்புணர்வோடு அதை அணுகும் பொழுது அதோடு அந்த அக்னி கலையும் வந்து சேரும் பொழுது அங்கு நடக்கின்ற அந்த ஒரு விந்தை நமக்கு அந்த ஒரு பிரம்மத்தை உணர முடியும் என்பதுதான். பிரம்மம் என்றாலே நம்ம இன்னொரு பார்வையில நம்மளுடைய வாழ்வியலோட நம்ம பொருத்தி பார்க்கணும் அப்படின்னா, ஒரு விஷயத்தை தெளிவா சிந்திக்கிறது, தெளிவா அதை வந்து உருவாக்குவது, எதுவுமே அங்கிருந்து வந்து அழிவு என்பது எதுவுமே இல்லை. அங்கிருந்து ஆக்கப்பூர்வமான ஒரு உருவாக்கலை நம்ம உருவாக்குவது என்பது என்று பொருள் பொருத்திக் கொள்ளலாம். நன்றி, வாய்ப்புக்கு நன்றி.
நன்றி நன்றிங்க ஐயா. இன்று வேற யாரும் வரல, அதனால தளத்தை சீக்கிரமா நிறைவு செஞ்சிருவோம். வந்த ஐயன் நண்பர்களை மெய்யன்பர்களை வணங்கி மகிழ்கின்றேன். மீண்டும் நாளை காலை சந்திப்போம், சிந்திப்போம். தளம் நிறைவுறுகின்றது. 5 4 3 2.